வணக்கம் நண்பர்களே, மீண்டும் என் சேனலுக்கு வருக.
இன்று நான் உனக்கு 167 கஜத்தில் ஒரு வீடு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த வீடு 100 விழுக்காடு வாஸ்து 100 விழுக்காடு தெளிவான பெயராக கட்டப்பட்டுள்ளது. நீங்கள் வங்கிக்கு மிக எளிதாக வர விரும்பினால் இந்த வீட்டின் மேல் வங்கி கடனையும் அனுப்பலாம். இந்த வீட்டில் 2 படுக்கையறைகள் கொண்ட வீடு, அதாவது 2 படுக்கையறைகளில் 3 குளியலறைகளில் ஒரு ஹால், திறந்த சமையலறை, பூஜை அறை உள்ளது. கூடுதலாக இந்த வீட்டில் ஒரு பெரிய வாகன நிறுத்துமிடம் உள்ளது. வாகன நிறுத்துமிடத்தில் சிறிது திறந்த பகுதி உள்ளது. அந்த திறந்த பகுதியில் நாங்கள் ஒரு வாஷ் ஏரியாவையும் வழங்கியுள்ளோம். அதில் வாஷிங் மெஷினும் இருக்கலாம். மேலும் 350 அடி வரை ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நகராட்சி குடிநீர் இணைப்பும் எங்களுக்கு தயாராக உள்ளது. இந்த வீட்டில் மாஸ்டர் பெட்ரூமில் இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. வெளியே ஹாலில் ஒரு பொதுவான குளியலறை உள்ளது. அதே நேரத்தில் எங்களுக்கு விருந்தினர் குளியலறை உள்ளது. உரிமையாளர் இந்த வீட்டை மிக அவசரமாக விற்கிறார். மேலும் என்னவென்றால், எங்களுக்கு முன்னால் 40 அடி சாலை உள்ளது. இது ஒரு கேட்டு சமூகத்தில் எங்களுக்கு இருக்கும் வீடு. இந்த சமூகத்தில் ஒரு சைக்கிள் பாதை உள்ளது, ஒரு நீச்சல் குளம் உள்ளது மற்றும் மூன்றாவது குழந்தைகள் விளையாடும் பகுதி பூங்காக்களும் உள்ளன. மெயின் வாசலிலிருந்து வீட்டுக்கு நடந்து செல்லலாம். மெயின் ரோட்டின் மேல் ATM bus stand உள்ளது. பள்ளிகள் அனைத்தும் உங்களுக்கு மிக அருகில் உள்ளன என்று சொல்லலாம். எனவே இன்று உங்களுக்காக ஒரு நல்ல பிரைம் லொகேஷனில் எவ்வளவு அழகான வீட்டை கொண்டு வந்துள்ளேன். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த பொன்னான வாய்ப்பு மிக அவசரமாக வாங்க விரும்புவோருக்கு விற்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் அதை எடுக்க விரும்பினால் நீங்கள் மிக குறைந்த விலையில் ஒரு வீட்டை பெறலாம்.